Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் 2,329 பணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங், என்ன குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸாமினர், நகல் பரிசோதகர் போஸ்டிங்க்கு 60 பேர் எடுக்கிறாங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா 19,500லேருந்து 71,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்க அனைவரும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்டு ரீடர் மற்றும் நகல் வாசிப்பாளர் போஸ்டிங் 11 போஸ்டிங் இருக்குது. சேலரி 19,500லேருந்து 71,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்க அனைவரும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்டு சீனியர் பைலீஃப், முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், மொத்தம் 100 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. சேலரி 19,500லேருந்து 71,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Fourth junior bailiff process server, இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் மற்றும் கட்டளை பணியாளர் போஸ்டிங்கு மொத்தம் 242 போஸ்டிங் இருக்குது. சேலரி 19,000லேருந்து 69,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அஞ்சாவது ப்ராசஸ் ரைட்டர், கட்டளை எழுத்தர் போஸ்டிங்கு மொத்தம் 242 போஸ்டிங் இருக்குது. சேலரி 19,000லேருந்து 69,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆறாவது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் மற்றும் ஒளிப்பட நகல் எடுப்பவர், மொத்தம் 53 போஸ்டிங் இருக்குது. சேலரி 16,600லேருந்து 60,800 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும் மற்றும் 6 மாதத்துக்கு மேலே ஏதாவது ஜெராக்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கணும், ஜெராக்ஸை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது டிரைவர் ஓட்டுநர், மொத்தம் 27 போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 19,500லேருந்து 71,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் டிரைவிங் லைசன்ஸு வச்சுருக்கணும், 5 வருஷத்துக்கு மேலே டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எயித்து காப்பிஸ்ட் அட்டண்டர், நகல் பிரிவு உதவியாளர் போஸ்டிங்கு 16, சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒம்போதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அலுவலக உதவியாளர் போஸ்டிங். மொத்தம் 638 போஸ்டிங்க்கு எடுக்கிறாங்க. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணவங்க மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 10வது கிளீன்லெஸ் ஒர்க்கர் ஸ்கேவெஞ்சர், தூய்மை பணியாளர் போஸ்டிங். மொத்தம் 202ன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தோட்டப் பணியாளர், கார்டனர். இது போஸ்டிங்க்கு மொத்தம் 12 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். 12வது வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், காவலர் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங்க்கு மொத்தம் 459 போஸ்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 13 நைட் வாட்ச்மேன் கம் மசால்ஜி, இரவு காவலர் மற்றும் மசால்ஜி போஸ்டிங்கு மொத்தம் 85. சேலரி வந்து 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறாங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 14 வாட்ச்மேன் கம் மசால்ஜி, காவலர் மற்றும் மசால்ஜி போஸ்டிங் 18. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 15வது ஸ்வீப்பர் கம் மசால்ஜி, தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி போஸ்ட் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 18,100 வரலும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. 16 வாட்டர்மேன் மற்றும் வாட்டர் உமன் போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ரெண்டு போஸ்டிங்கு. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக 17 மசால்ஜி போஸ்டிங்கு 402 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, ஆதார் கார்டு, மெயில் ஐடி, செல் நம்பரு, கல்வி தகுதி சான்று, ஃபோட்டோ மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, இதெல்லாம் கம்பல்சரியாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷனலாக பேன் கார்டு மற்றும் பாஸ்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர முன்னுரிமை சான்று, அதாவது சில பேர் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்கிறவங்க அல்லது டிஸ்டிடியூடு விடோவாக இருக்கவங்க, டிசபிள்டு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கிறவங்க அல்லது இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணவங்க, ஃபிசிக்கலி சேலஞ்சு, இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை சான்று இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜென்ரல் கேட்டகரி வயது வரம்பு என்ன அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரியில் 1/7/1992க்கு முன்னாடி பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களுடைய வயது வரம்பு அதிகபட்சம் 32 இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுவே மாதிரி பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் 1/7/1990க்கு முன்னாடி பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அதிகபட்ச வயது வரம்பு 34. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 1/7/1987க்கு முன்னாடி பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு 37. இது விண்ணப்பிக்க கடைசி நாள் 27/5/2024. பேமெண்ட்டு கட்டுறதுக்கான கடைசி நாள் 29/5/2024. டிஸ்கிரிப்ஷனில் COMMON INSTRUCTION மற்றும் DISTRICT SELECTION LIST அப்படிங்கிற லிங்க்கு கொடுத்துருக்கேன். அது ரெண்டுத்தையும் படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.